வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு மருத்துவரானால் செய்யும் முதல் பணிகள். மகிழ்ச்சி நிறைந்த இந்த உலகில் பல்வேறு தொழில்கள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு தொழிலை தங்கள் வாழ்க்கை லட்சியமாக கொண்டிருக்கின்றனர். அவர்களின் கனவு நனவாகவே அவர்கள் பாடுபடுகின்றனர். நானும் ஒரு கனவு காண்கிறேன். என் கனவு நான் ஒரு மருத்துவரானால். நான் மருத்துவரானால் முதலில் ஒரு அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரிவேன். பல்வேறு நோயாளிகளுடன் பழகி அவர்களின் பிரச்சனைக்குரிய தீர்வை காண்பேன். அவர்களை அன்பாக விசாரித்து நோய்க்கு உகந்த மருந்தை கொடுப்பேன். கைராசிக்கார மருத்துவர் என அனைவரும் போற்றும் வகையில் நடக்க முயற்சி மேற்கொள்ளுவேன். எனது மிகப்பெரிய கனவு நான் சொந்தமாக மருத்துவமனை திறப்பதுதான். நான் திறக்கும் மருத்துவமனை ஒரு நிபுணத்துவ மையமாக இருக்கும். இங்கு பலவித நோய்களுக்கும் நிபுணர்கள் இருப்பார்கள். ஏழைகளுக்கு இலவச மருத்துவ வசதி கிடைக்க வழி செய்வேன். என் மருத்துவ நிபுணத்துவ மையத்தில் பல சிறந்த மருத்துவர்களை வேலைக்கு அமர்த்துவேன். பள்ளிகளுக்கு மாதந்தோறும் இலவச மருத்துவ பரிசோதனை அடிக்கடி மேற்கொள்வேன். கண், பல், தோல் என பல்வேறு பிரச்சனை உள்ள மாணவர்களுக்கு இலவச மருத்துவ வசதிகள் செய்து தருவேன். நான் சொந்தமாக ஒரு அறக்கட்டளையை நிறுவி இத்தகைய மாணவர்கள் இலவச மருத்துவ வசதி செய்து தருவேன் என்று உறுதியளிக்கிறேன். என் அறக்கட்டளையின் மூலம் பள்ளிக்கூடம், கோவில் போன்றவற்றிற்கு என்னால் ஆன உதவிகளை செய்வேன். மேற்படிப்பை தொடர முடியாத ஏழை மாணவர்களுக்கு என் அறக்கட்டளையின் மூலம் கல்வி உதவி வழங்குவேன். அவர்களும் என் போல் மருத்துவர்களாகி என் வாழ்வில் உயர உதவி செய்வேன். மருத்துவ தொழில் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் என் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வேன். சமுதாயத்திலும் மிக உயர்ந்த இடத்தை பெறுவேன். உறவினர்களுக்கும் பொருளாதார வசதி செய்து தருவேன். நான் மருத்துவரானால் என் கனவு அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்வேன். என்னுடைய கனவு நிறைவேற கடுமையாக படிப்பேன். கல்வியில் என் முழு கவனத்தையும் செலுத்துவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உள்ள கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.